குற்றமும் பின்னணியும் எபிசோடுக்கு பிரதான அனுசரணை வழங்குவது சிவா ஷிப் கார்கோ. 16 வருடங்களுக்கு முன்பே தமிழர்களுக்கான ஒரு கப்பல் பொது சேவையை சுவிட்சர்லாந்தில் முதன் முதலில் ஆரம்பித்து இன்று 21,000 வாடிக்கையாளர்களை தன்னகத்தே கொண்ட பாதுகாப்பும் நம்பிக்கையும் முதன்மையானதுமான ஒரே ஒரு தமிழர் நிறுவனமான சிவா கப்பல் பொது சேவையில் நீங்களும் இணைந்து கொள்ளுங்கள். Hi, welcome to Swiss Tamil TV. அன்பான சொந்தங்கள் மற்றும் ஒரு குற்றமும் பின்னணியும் எபிசோட் மூலமா சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். இந்த நாளையும் சுவிட்சர்லாந்து சம்பந்தமாக மிக முக்கியமானதொரு செய்தியை தரப்போறோம். விழிப்புணர்வு சம்பந்தமாக போலீசார் கொடுக்கிற தகவல்களை அலட்சியமா எடுத்துக்கிட்டு அதன் மூலமாக பாரிய விளைவுகள், பாரிய நஷ்டம் தான் ஏற்படும். இருந்தாலும் அதுல இருந்து மீண்ட ஒரு வயதான மூதாட்டியினுடைய செயற்பாடு ரொம்பவே பாராட்டப்பட வேண்டிய விடயம். அந்த விஷயத்தை தான் இந்த குற்றமும் பின்னணியும் எபிசோட் ஆராய போது என்ன நடந்திருக்கு அப்படின்னு வாங்க பார்க்கலாம். ஒரு 81 வயதான மூதாட்டி தான் இப்படி மிக முக்கியமான சாதனை ஒன்றை பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்க திருட்டு கொள்ளையர்கள்ட்ட மாட்டாம அந்த திருடர்களை போலீசார்கிட்டயே கையும் மெய்யுமா பிடிக்க வச்சிருக்காங்க அப்படின்னு தான் ரொம்ப முக்கியமானது. இந்த சம்பவம் வந்து சூரிச் மைலன்ல நடந்திருக்கு. இந்த 81 வயதான மூதாட்டிக்கு சம்பவத்தன்னு ஒரு கோல் போகுது. அது மோசடியாளர்கள்ட்ட இருந்ததான் ரொம்பவே முக்கியமானது. அவங்க அதிநவீன மோசடி முயற்சி ஒண்ணு அந்த பாட்டி கிட்ட வைக்கிறதுக்காக ட்ரை பண்றாங்க. இது நடக்குது பிப்ரவரி 13 வியாழக்கிழமை அன்னைக்கு. அடையாளம் தெரியாத நபரா தன்னை காட்டிக்கிட்டவர் தன்னை துப்பறியக்கூடிய போலீஸ் நபர் அப்படின்னு அடையாளப்படுத்துறாரு. மிக முக்கியமாக அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, உண்மையாகவே நடந்தது போல திருடர்கள் மீதான ஒரு விசாரணை பற்றிய கற்பனை கதையை தான் உருவாக்கிய கதையை பாட்டிக்கிட்ட சொல்ல ட்ரை பண்றாரு. அதனோட சேர்த்து அவர் கதை முடிச்சதுக்கு அப்புறமா அடுத்த சில மணி நேரங்கள்ல இன்னும் தெரியாத நபர்கள் அந்த மூதாட்டியை தொடர்பு கொள்றாங்க. புத்திசாலித்தனமா பாட்டிய மைண்ட் வாஷ் பண்றாங்க, உளவியல் அழுத்தம் கொடுக்கறாங்க, நம்பிக்கையை பெறறதுக்கு முயல்றாங்க. இருந்தாலும் பாட்டி அசர்ற மாதிரியே தெரியல. அவங்களுடைய வங்கி கணக்குல இருந்து பெரிய தொகையை எடுக்க வைக்கிறது, அதுல சிலவற்றை என்ன செய்யணும்னா தங்க கட்டிகளா மாற்றுறது, அதோட பாட்டியை மாற்ற வைக்கணும் என்றுதான் அவங்களுடைய குறிக்கோளாகவே இருந்திருக்கு. ஆனா அதிர்ஷ்டவசமா பாட்டி என்ன பண்றாங்க, இது ஒரு பெரிய மோசடி முயற்சி தான், இதை எப்படியாவது போலீஸுக்கிட்ட சொல்லணும்னு போலீஸுக்கு கால் பண்றாங்க. மோசடி செய்பவங்களினுடைய அறிவுரைகளை இவங்க பின்பற்றவே இல்லை. அதுக்கப்புறமா குற்றவாளிகளை பிடிக்கிறதுக்கு காவல்துறையோட 81 வயதான மூதாட்டி இணைஞ்சு பணியாற்றுறாங்க. செவ்வாய்க்கிழமை கால் வந்ததுக்கு அப்புறமா சில நாளைக்கு பிறகு என்ன பண்றாங்க, மோசடியாளர்கள் பெண்ணை மீண்டுமே தொடர்பு கொள்றாங்க. அப்போ பணமும் தங்கத்தையும் வசூலிக்கிறதுக்கான நாள் வந்துடுச்சு, நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னு சொன்னா விலை மதிப்பற்ற எல்லா பொருட்களையும் ஒரு பொட்டலத்துல எடுத்துக்கிட்டு அபார்ட்மெண்டினுடைய முன் கதவுல விட்டுட்டு போங்க, அதை நாங்க எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்கள பயமுறுத்துறாங்க. இது எல்லாத்தையுமே போலீஸுக்கிட்டையும் சொல்லி வைக்கிறாங்க. ஆனா போலீஸ் என்ன பண்றாங்க, உண்மையான பணமத்தோட தங்கத்துக்கு பதிலா அவங்களால தயாரிக்கப்பட்ட பொட்டலத்தை ஏமாற்று பொருளா அபார்ட்மெண்ட்டுக்கு முன்னுக்கு வைக்கிறாங்க. மாலை 5 மணிக்கு மேலாகுது. குடியிருப்புல ஒருத்தர் வாராரு, கொஞ்சம் வயதானவர். பொட்டலத்தை எடுத்துட்டு வெளியேறாரு. இது எல்லாமே சூரிச் கண்டோனல் காவல்துறையினுடைய ஒரு மேற்பார்வையிலேயே நடக்குது அப்படின்னு நம்ம நினைச்சுக்கலாம். திருடர் தான், யாருமே பார்க்கல, நம்ம எடுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு எடுத்துட்டு போயிருப்பார் போல. போலீசார் பின்தொடர்ந்துகிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறமா சொலத்தோன் கண்டோன்ல இருக்கக்கூடிய ஓல்டன்ல 7:30 மணி அளவுல போலீசார் மிக முக்கியமான ஒரு சந்தேக நபரை பார்க்கிறாங்க. அவர் 28 வயதான சுவிஸ் நபர். இவரிடம் தான் அந்த 54 வயதான கொசோவோவை சேர்ந்தவர் அந்த பொதிய ஒப்படைக்கிறாங்க. இந்த ரெண்டு பேருமே அந்த இடத்திலேயே கையுமையுமா பிடிபடுறாங்க. இப்படி 81 வயதான மூதாட்டியினுடைய வெற்றிகரமான தலையீடு தான் இந்த சம்பவம், அதாவது இருவரையும் கைது செய்யறதுக்கான முக்கியமான புள்ளி அப்படின்னு போலீசார் பாராட்டுறாங்க. அந்த பெண்மணிக்கு எந்த பணச்சேதமும் கிடையாது. ரெண்டு சந்தேக நபர்களும் கையுமையுமா பிடிபட்டதுக்கு அப்புறமா விசாரணை நடக்குது. அதுக்கப்புறமா அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தில் ஒப்படைக்கப்பட்டிருக்காங்க. குறிப்பா வயதானவங்க இப்படியான மோசடிகள்ல இருந்து மீள்றதுக்கு இந்த பெண்மணி முன்னோடியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதோட போலீசார் பெரியவங்களை எச்சரிக்கிறாங்க. அந்நியர்கள் வந்து தொலைபேசியில உங்களுடைய தனிப்பட்ட டேட்டா, நிதி பரிவர்த்தனை சம்பந்தமா ஏதாவது கேட்டா உங்களுக்கு சந்தேகம் வருதுன்னு வச்சுக்கொள்ளுங்க, காவல்துறையை உடனடியா நீங்க அழைப்பை ஏற்படுத்தி புகார் அளிச்சுக் கொள்ளுங்க அப்படின்னு பரிந்துரைக்கிறாங்க. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.